வணக்கம். பதிவுத்துறை தலைவர் ஒரு மிக முக்கியமான சுற்றறிக்கை பற்றிய செய்தி வெளியீடு தகவலை வெளியிட்டுள்ளார். அதை பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. பதிவுத்துறை அலுவலர்கள் மற்றும் அனைத்து பணியாளர்கள் சொத்து அறிக்கை 25/7/2023க்குள் தாக்கல் செய்ய உத்தரவு. 17/7/2023 அன்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க என்ற வழக்கில் பதிவுத்துறை தலைவர் ஆஜரான போது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் பதிவுத்துறையில் பணியாற்றும் அனைத்து நிலை ஊழியர்களின் சொத்து அறிக்கையை பெற்று சரிபார்க்க உத்தரவிட்டதற்கு இணங்க உரிய சுற்றறிக்கை 17/7/2023 அன்று பிறப்பிக்கப்பட்டது. அரசு பணியாளர் நடத்தை விதிகள் 1973 விதி 7(3) அரசு பணியாளர் ஒவ்வொருவரும் அவர்களுடைய சொத்து அறிக்கையினை ஒவ்வொரு 5 ஆண்டுகால இடைவெளியில் உரிய படிவத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதன் உட்பிரிவு 7(3)(a) கீழ்கண்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமக்கு முன்னோர் வழியாக கிடைத்த அல்லது தமக்கு சொந்தமான அல்லது குத்தகை அல்லது அடமானம் மூலம் தன்னுடைய அல்லது தன்னுடைய குடும்ப உறுப்பினரின் அல்லது மற்றொருவரின் பெயரில் உள்ள அசையா சொத்து. சார்பதிவாளர் அதற்கு மேல் உள்ள அலுவலர்கள் மற்றும் மற்ற பணியாளர்கள் அனைவரும் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தாய், தந்தை, சகோதரர், சகோதரி, கணவர், மனைவி, மகன், மகள் மற்றும் கணவர் மனைவியின் தாய், தந்தை மற்றும் சகோதரர், சகோதரி மற்றும் தொடர்புடைய நபர்கள் ஆகியோரது சொத்து அறிக்கையை ஆதார் எண் மற்றும் நிரந்தர கணக்கு எண் பேன் இணைத்து ஒரு வாரத்திற்குள் சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளர்கள், துணை பதிவுத்துறை தலைவர்கள், பதிவுத்துறை தலைவரிடம் 25/7/2023க்குள் சமர்ப்பிக்க சுற்றறிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி வெளியீடு பதிவுத்துறை தலைவரால் வெளியிடப்பட்டுள்ளது. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.